பேர் ஆனந்த். நான் பெங்களூர்லேருந்து வரேன். இங்கே வர்றதுக்கு முன்னாடி பல விதமான தியானங்கள் நான் வந்து பயிற்சி போயிருக்கேன். நிறையா கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமாக வெவ்வேறு தியான முறைகள், வெவ்வேறு தியான அனுபவங்கள் எனக்கு கிடச்சிருக்கு. அப் ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு தியானம் அப்படிங்கிறது எனர்ஜி, அந்த எனர்ஜி வந்து நம்ம எவ்வளோ ஹை லெவலில் கொண்டு போகிறோம் அப்படிங்கிற அதில் ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு. அது ஒரு போதை மாதிரி ஆயிடுச்சு. அந்த போதையிலேருந்து வெளியே வர்றதுக்கு என்னால் முடியல. அப்படிங்கிறப்ப மொத்தமாக தியானமும் வேணாம், ஒன்றும் வேணாம், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு பேசாமல் நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு ஒரு கடந்த கோவிட்லேருந்து எந்த விதமான தியானமோ எதுவுமே பண்ணாமல் அமைதியாக நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்ப்போம். ஏன்னா அது எனக்கு நிறையா உடல் உபாதைகளை கொடுத்தது. ஏன்னா திடீர்னு கை கால் நடுங்கும், வெவ்வேறு சக்கர இடங்கள்லனா ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளான பொசிஷன்ஸ் வரும், ட்ரில்லிங் பண்ணுறது மாதிரி வரும், ஒரு மாதிரி ட்ரைவ் பண்ணிகிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தா நம்மள அறியாமல் ஒரு பயங்கரமான ஒரு எனர்ஜி ஃப்ளோ இருக்கும். அதையும் என்ஜாய் பண்ணுறதா, ட்ரைவ் பண்ணுறதா, இதில் கான்சன்ட்ரேட் பண்ணுறதா, அதில் பண்ணுறதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நமக்கு மன கஷ்டங்கள் நிறையா இருக்குது, மன குழப்பங்கள் நிறையா இருக்குது. அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிறப்ப இது ஏதோ புது வகைய தியானங்கிறாங்க, போய் அட்டன் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு வந்தது. அப்புறம் ரெண்டாவது நாள் தியானம் வருது, மூணாவது நாள் தியானம் வருது. அப்போது ஆமாம், இவங்க சொன்னது கரெக்டு தான், நம்ம வந்து இதுக்கு பெரிய எஃபோர்ட்டு வந்து நான் எடுக்க தேவையில்லை. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள தியானங்கள்லனா நான் காலையில் ஒரு மூணு நாலு மணிக்கு எந்திரிக்கணும். ஏன்னா என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷனில் உட்காந்து நான் பண்ணணும் அப்படின்னா காலையில் பசங்க ஸ்கூல் கிளம்புறப்ப கிரைண்டர் போட்டாவோ இல்லை மிக்சி போட்டாவோ நம்ம கோவம் அப்படி வரும். இப்போ நம்மளை நம்மளை வந்து மெடிடேட் பண்ண விடாமல் இவங்க வந்து தொல்லை பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த இது கிடையாது. நான் என்ன பண்ணுறேங்கிறது என் ஒய்ஃபுக்கு தெரியாது. அதனால் நான் தியானம் பண்ணிவிட்டு அமைதியாக இருக்கலாம், அதனால் எந்த தொந்தரவும் இருக்காது. அந்த மாதிரி ஒரு ந அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை சின்ன சின்ன இதில் அனுபவங்களில் உள்ள தியான முறைகள்ங்கிறப்போ இது நம்ம டே டு டே வாழ்க்கையில் நம்ம வந்து அப்ளை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறது இருக்குது. ஞான முகாம் வந்து நான் அட்டன் பண்ணலை. ஸோ இது எல்லோரும் சொன்னதுக்கப்புறம் இது அட்டன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்கேன். ஸோ அடுத்த இதில் ப்ராப்ளி வந்து ஜாயின் பண்ணுவேன். ரொம்ப நன்றி.